ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திரு பரிதிநியமம். திருச்சிற்றம்பலம். விண் கொண்ட தூமதி சூடி நீடுவிரி புன்சடை தாழ பெண் கொண்ட மார்பில் வெண்ணீறு பூசி பேணார் பழி தேர்ந்து கண் கொண்ட சாயலொடு ஏர்கவர்ந்த கள்வர்க்கு இடம் போலும் பண் கொண்ட வண்டினம் பாடி ஆடும் பரிதி நியமமே. அரவு ஒளி வில்லொளி அம்பின் ஒளி அடங்கார் புறமூன்றும் நிரவ வல்லார் நிமிர்புன்சடை மேல் நிரம்பா மதிசூடி இரவில் புகுந்து என் எழில் கவர்ந்த இறைவர்க்கு இடம் போலும் பரவ வல்லார் வினைப்பால் படுக்கும் பரிதி நியமமே. வாள்முக வார்குழல் வாள்நெடுங்கண் வளைத்தோள் மாது அஞ்ச நீள்முகம் ஆகிய பைங்களிற்றின் உரிமேல் நிகழ்வித்து நான்முகம் காட்டி நலம் கவர்ந்த நாதர்க்கு இடம் போலும் பான்முக வண்டினம் பாடி ஆடும் பரிதி நியமமே. வெம்சுரம் சேர்விளையாடல் பேணி விரிபுன் சடை தாழ துஞ்சருள் மாலையும் நண்பகலும் துணையார் பழி தேர்ந்து அம்சுரும்பு ஆர்குழல் சோர உள்ளம் கவர்ந்தார்க்கு இடம் போலும் பஞ்சுரம் பாடி வண்டு யாழ் முரலும் பரிதி நியமமே. நீர் புல்கு புன்சடை நின்றிலங்க நெடுவெண் மதிசூடி தார்புல்கு மார்பில் வெண்ணீரணிந்து தலையார் பழி தேர்வார் ஏர்புல்கு சாயல் எழில் கவர்ந்த இறைவர்க்கு இடம் போலும் பார்ப்புல்கு தொல்புகழால் விளங்கும் பரிதி நியமமே. வெங்கடுங் காட்டகத்து ஆடல் பேணி விரிபுன் சடை தாழ திங்கள் திருமுடிமேல் விளங்க திசையார் பழி தேர்வார் சங்கொடு சாயல் எழில் கவர்ந்த சைவர்க்கு இடம் போலும் பைங்கொடி முல்லை படர்புறவின் பரிதி நியமமே. பிறைவளர் செஞ்சடைப்பின் தயங்க பெரிய மழு ஏந்தி மறையொளி பாடி வெண்ணீறு பூசி மனைகள் பழி தேர்வார் இறைவளை சோர எழில் கவர்ந்த இறைவர்க்கு இடம் போலும் பறையொளி சங்கொலியால் விளங்கும் பரிதி நியமமே.
ஆசு அடை வானவர் தானவரோடு அடியார் அமர்ந்தேத்த மாசு அடையாத வெண்ணீறு பூசி மனைகள் பலி தேர்வார். காசடை மேகலை சோர உள்ளம் கவர்ந்தார்க்கு இடம் போலும் பாசடை தாமரை வைகும் பொய்கை பரிதி நியமமே. நாடினர் காண்கிலர் நான்முகனும் திருமால் நயந்தேத்த கூடலர் ஆடலர் ஆகி நாளும் குழகர் பலி தேர்வார். ஏடலர் சோர எழில் கவர்ந்த இறைவர்க்கு இடம் போலும் பாடலர் ஆடலராய் வணங்கும் பரிதி நியமமே. கல்வளர் ஆடையர் கையில் உண்ணும் கழுக்கல் இழுக்கான சொல்வள மாக நினைக்க வேண்டா சுடுநீறு அது ஆடி நல்வளை சோர நலம் கவர்ந்த நாதர்க்கு இடம் போலும் பல்வளர் முல்லையம் கொல்லை வேலி பரிதி நியமமே. பையரவம் விரிகாந்தள் விம்மு பரிதி நியமத்து தையலோர் பாகம் அமர்ந்தவனை தமிழ்ஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த பத்தும் பரவி புகழ்ந்து ஏத்த ஐயுறவு இல்லை பிறப்பறுத்தல் அவலம் அடையாவே. திருச்சிற்றம்பலம்.